உனக்கு <laughs> என்ன <laughs> <laughs> கோவை எந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்கீங்க ஏற்கலைங்கிறீங்களா இல்லை எனக்கு என்னுடைய என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமாக இல்லை பல மாநிலங்களில் அந்த மெட்ரோ இது வந்து தோற்றுச்சு யார் சொன்னால் யார் சொன்னார் யார் சொன்னார் அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்கள் ஒதுக்கிறீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில் பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்காக நடத்தினாலே போதும் நீங்கள் அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில் பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லேயும் வாகனம் இருக்குது அதுபோக தானி இருக்குது அதுபோக உந்தூர்லி இருக்குது போக அரசு பேருந்து இருக்குது அப்போ அதில் போகிறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்கள் நீங்கள் எது வளர்ச்சின்னு சொல்லுவோம் எது வளர்ச்சி வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இங்கேருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போகிறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் போடுறத வளர்ச்சினா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியாக இருக்குது மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்குது நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்தில் மிதக்க போகுது மெட்ரோ ரயிலில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயினில் எதையாவது பேசுகிறா தம்பி நீ வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணும் இருக்கிறத சரி பண்ணும் நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்தி போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறத அதை கட்டி என்ன எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோடதா அரசோட தான் முதலாளியோடதா ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ளே ட்ரெயின் போகுதுல அதில் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு நீங்கள் சொ பதில் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட் கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா இந்தியாவோட தான் உலக வங்கியோடதா காமெ காமெடி வண்டி ஏதாவது பேச்சது எதாவது

செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களையும் சத்துணுவில் வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்றவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆலியா இருக்கு திமுக தானே

எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்டார் எப்படி வழக்கு போட்டார் இது எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு இல்லை ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியமாயிட்டாங்க கேள்வி கேள்வியாக கேள்வி நீ மரியாதை கேள்வி அல்லறா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அல்ல கத்துக்க ஓடா ஆளை மாதிரி ஒரு பத்தரிக்கல ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டாங்க ஆளை மொகரை போடா